வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நம்ம ஏற்கனவே இந்தி விஷயத்தை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இருந்தாலும் இன்றைக்கி முதலமைச்சர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பேசியிருக்காரு. ரெண்டாயிரம் கோடி இல்லை, பத்தாயிரம் கோடி கொடுத்தாலும் நான் வந்து இந்தியை உள்ளே விட மாட்டேன் அப்படின்ட்டு இருக்காரு. நீங்கள் உள்ளே விட மாட்டீங்கன்னா மாணவர்களாக கிளர்ச்சி பண்ணிடுவேன், அதை பார்த்துக்க. லேஸ்பட்ட விஷயம் இல்லை, இது லேசான விஷயம் இல்லை. இந்த விஷயம் கீழ்மட்டத்து வரைக்கும் பாஞ்சிருச்சு. இதில் ஸ்டாலின் தப்பிக்க முடியாது, ஸ்டாலின் தப்பிக்க முடியாது. யார் யார் தமிழ் காப்பாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்கோமோ நீங்கள் ஊரா நாட்டிலே வாழ முடியாது, பார்த்துக்க. ஒழுங்காக மரியாதையாக மும்மொழி கொள்கை திட்டத்தின் கையெழுத்து போட்டு சிம்படுங்காமல் நிர்வாகத்தை பார்க்கறதுக்கு உண்டான வேலையை பாருங்கள். இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், எலெக்ஷன் ரொம்ப வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. நானா பதினெண்டு மாதம் பதிமூணு மாதம் இருக்குது. இருந்தாலும் இப்போ அரசியல் கூட்டணி கணக்கெல்லாம் மாறி மாறி வந்துக்கிட்டு இருக்கதா இப்போ சொல்கிறாங்க. இதுக்கு இடையில தேமுதிகவுக்கு ஒரு எம்பி சீட்டு வாய்மொழியாக சொல்லியிருப்பாங்க விலைக்கு. ஆனால் இப்போ அதுவுமே கொஞ்சம் ஊசலாட்டத்தில் இருக்குது. ஏன்னா அன்புமணியை கூட பேசிக்கிட்டு இருக்காங்க. அன்புமணியை நாங்கள் உங்களோட கூட்டணி வந்துடுறோம், எங்களுக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்காங்க. அது ஓரளவுக்கு பேச்சுவார்த்தை நெருக்கி போயிருக்குங்கிற மாதிரி தெரியுது. இது வரைக்கும் அதிமுக தரப்புல எந்த உத்தரவாதமும் யாருக்குமே எந்த பேச்சுன்னு வெளியிடல. ஆனால் தேமுதிகவுக்கு கொடுக்க மாட்டாங்கங்கிற மாதிரி தான் நம்ம பார்வைக்கு தெரியுது. ஏன்னா எதிர்கால அரசியலத்தை எல்லாரும் பார்க்குறாங்களே ஒழிய தேமுதிகவுக்கு கொடுத்து என்ன ஆக போகுது அப்படிங்கிறது மாதிரி இவங்க யோசிச்சிருக்கலாம். நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சாதாரண எம்பி பதவிக்கு கட்சியை மேலும் மேலும் அன்புமணி அடமானம் வச்சுக்கிட்டு இருந்ததால நீங்கள் கண்டதை என்ன காண போறீங்க? இது வரைக்கும் பதினஞ்சு இருபது வருஷம் மந்திரியா இருந்துட்டீங்க. ஒரு தடவை எம்பியா இருந்திருக்கீங்க, ஒரு தடவை மந்திரியா இருந்திருக்கீங்க. ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தான் கட்சி வேலையத்தையும் பாருங்களேன். ஏன் எது எடுத்தாலும் ராஜ்யசபா எம்பி பதவி, ஏன் இதுக்குள்ளே போய் எல்லாரும் ஏன் மாறிய? பதவி இல்லாமல் இருக்க முடியாதா உங்களால? நான் எல்லாருக்குமே சொல்றேன், எல்லாருமே பதவி பதவி பதவின்னு சொல்லி ஒட்டிக்கிட்டு இருக்க. யாரு காலில் வேணாலும் விழுவான், எப்படி வேணாலும் கூட்டணி வைப்போம், என்ன வேணாலும் பேசிக்கிறட்டும், யார் என்ன வேணாலும் பேசிக்கிறட்டும் அப்படிங்கிற சிந்தனை உங்களுக்கு எங்கே இருந்து போகுது? நீங்களா எப்படி புதிய தமிழ்நாடு அமைப்பீங்க? உங்களெல்லாம் நம்பி எப்படி போறது? எப்படி இளைஞர்கள் வருவேன்? உங்களுக்கே பதவி எப்போ வேணா டெல்லிக்குள்ள உட்காரணும், பாராளுமன்றத்தில் உட்காரணும், பாராளுமன்ற டீயை குடிச்சு தூங்கணும் இப்படிங்கிற என்ன ஏன் உங்களுக்கு அடிக்கடி வந்து ஏன் பதவி சீக்கு உங்களுக்கு பிடிச்சிக்கிச்சா எல்லாத்துக்கும்? நான் தெரியாம கேட்கிறேன், பதவி சீக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிக்கிச்சா? கிட்ட சிக்கன மாதிரியா பிடிச்சிருச்சு கடைசியில எல்லாத்துக்கும். பதவியில இருக்கக்கூடிய தலைவங்களுக்கு பூரா பதவி பேய் பிசாசு பிடிச்சிட்டு அவங்கள பிடிச்சி ஆட்டுது. அஞ்சு வருஷம் அடுத்த என் காலில் போய் விழுந்து ஒரு எம்பி பதவியை வாங்கிட்டு நீங்க என்னத்தை சாதிச்சிட போறீங்க டெல்லியில? நான் தெரியாம கேட்கிறேன், என்னத்தப்பா சாதிச்சிட போறிய? இந்த கூட்டணி இல்ல, கூட்டணி பாரதிய ஜனதாவோட நீங்க இருக்கீங்க. நாளைக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு தேர்தலுக்கு. இப்ப ராஜ்யசபா தேர்தல் வருது. இதுக்காக எடப்பாடி வீட்டுல போய் காலையில போய் சடச்சடன்னு விழுந்து ரெண்டு பேர் கூட்டணி வச்சுக்கிருவோம், அந்த ராஜ்யசபா எம்பி என்ன கொடுத்துரு, வேற ஆள் கொடுத்துறாது அப்படின்னு சொன்னா இதெல்லாம் அசிங்கமா தெரியலையா? ஏய், உன்னை பார்த்து இன்னொரு கட்சிக்காரன் கட்டுறதா, இன்னொரு பார்த்து அடுத்த கட்சிக்காரன் கட்டுறதா, இளைஞர் கூட கட்டுறதா? இது என்ன வேலை? நீ கொடுத்தாலும் வேணாமியான்னு சொல்லணுமியா? அரசியல் சாங்கனியா? ஒரு எம்பி பதவி வாங்கி என்ன பண்ண போறீங்க? பாராளுமன்றத்தை தூக்கி முத்து புடியலா? இல்ல ஒரு ஒரு நீங்க நீங்க பேசக்கூடிய பேச்சுல மத்திய கவர்மெண்ட் கவுந்து போவானா கீழே? எந்த பேச்சு நீங்க பேசுறதும் இல்ல, கவுறதும் இல்ல. நீங்க ஆட்டோமேட்டிக்கா மத்திய சர்க்காருக்கு சால்ரா போட்டுக்கிட்டு போக போறீங்க. உங்களுக்கு எதுக்கு எம்பி இருந்தா என்ன, இல்லைன்னா என்ன? அங்க என்ன கோப்பு கொடுக்குறாங்க நரேந்திர மோடி என்ன சொல்றாரோ அதுல கோப்புல பார்க்காம கையெழுத்து போட்டுட்டு நீங்க நடை கட்டிட்டு வர்றீங்க. உங்களுக்கு எதுக்கு பதவி? உங்களுக்கு எதுக்கு பதவிங்கிறேன். அந்த பதவி வாங்குறதுக்கு ஆறு காலில் வேணாலும் பிடிப்பீங்களா? இதே மாதிரி எல்லாரு காலில் இப்படி இப்படி விழுந்து வந்து வாங்கியிருக்கீங்களா? நாளைக்கு யாருக்கு பதவி யாரு காலில் வேணாலும் விழுவீங்களா நீங்க? இதுக்கு உங்களை நம்பணுமா நாங்க? எல்லா கட்சியுமே சரியில்லை.
எல்லா கட்சியுமே சரியில்லை. ஒரு சாதாரண எம்எல்ஏ சீட்டு எம்பி சீட்டுக்கு த தவம் கிடந்தா காலில் போய் பேசாதவன் காலில் கூட பேசுறேன், காலை பிடிக்காதவன் காலில் பிடிக்கிறேன். என்ன பழக்கம் இது? அரசியல்ல புதுசா ஒரு மாற்றத்தை பதவி இருந்தா வாழ முடியுமா? பதவி இல்லாம இருந்தா நீ உழைக்கலாம். அது ஏன் தெரிய மாட்டேங்குது? அது பதவி இல்லாம இருந்தா உனக்கு ஃப்ரீயா இருக்கு, நல்லா உழைக்கலாம். நீ ஒரு எம்பி பதவி வாங்கி என்ன பண்ண போற? ராஜ்யசபா தூங்குறதா போய்? இது தப்பு, இதெல்லாம் தப்பு. பதவி பிசாசு பிடிச்சி அலையாதீங்க. ஒரு தடவை இருந்துட்டே ரெண்டு தடவை வெளியேறிட்டு வாங்கயா. என்ன பார்க்காத பார்க்க போறீங்களா? என்ன பண்ண போறீங்க? இது என்ன பழக்கம்? முதல்ல இந்த பழக்கத்தை, இந்த பதவி பிசாசு பிடிச்சி அலையிற முதல்ல தூக்கி எறிங்க. முதல்ல எல்லாரும் தூக்கி எறிங்க. அந்த முறையில் நான் சீமான பாராட்டுறேன். பதவி வருது வரல, யார் இருக்க இல்லை, என்னுடைய கொள்கையில தெளிவா இருக்காரு, கொள்கை தப்பா இருக்கு ரைட்டா இருக்கு, பேசுறது ரைட்டா இருக்கு தப்பா இருக்கு. ஆனா பதவிக்காக எவன் காலிலையும் போய் விழுகல பாருங்க. போன தடவை எடப்பாடி பழனிசாமியா நாற்பது சீட்டு கொடுக்குறோம்னாரு, சீமானை கூப்பிட்டாரு. நாற்பது சீட்டு கொடுத்துருந்தா சீமே கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு எம்எல்ஏ வந்திருக்கலாம். ஆனா அப்படியாப்பட்ட வாய்ப்பை இல்லை. கொண்ட கொள்கைதான், தனியாத்தான் நிற்பேன். நான் பிரபாகர், என் தலைவன் பிரபாகர் இருந்தேன். பொய்யோ உண்மையா அது தேவையில்லாத விஷயம். ஆனா சீட்டுக்கு வந்த இருபத்தஞ்சு எம்எல்ஏ பதவியை தூக்கி விட்ட ஒரே த நான் பார்த்த ஒரே தலைவன் சீமா மட்டும்தான் பார்த்தேன். அப்படி இருக்கணுமையா, பேர் வாங்கணுமையா. எத்தனை நாளுக்கு வாழ போறான்? எத்தனை நாளுக்கு? அன்புமணிக்கு ஐம்பது வயசாச்சு. எத்தனை பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ எல்லாம் மண்டே போட்டு போக போறீங்க. எல்லாருக்கும் அதுதான். ஆனா வாழ்றது முத்திர பதிக்கணுமையா. பதவிக்காக போய் ஒரு சீட்டு போய் பேசாதவன் காலில் பேசுறது, விழுகாதவன் காலில் விழுகிறது, நாடகம் அடிக்காதவன் காலில் அடிக்கிறது, ஆம்பளை சேலையை கட்டுறது, இதெல்லாம் என்ன பழக்கம்?